ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மும்பையோட பன்னிரெண்டு இடங்கள்ல தொடர் குண்டுவெடிப்பு நடக்குது. அந்த நகரமே ஸ்தம்பிச்சு போகுது. எங்கு பார்த்தாலும் ஒரே மரண ஓலம், ஒரு வித பதட்டம் குழப்பத்துக்கு ஆளாகுது அந்த மாநகரம். செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி எட்டு மும்பையோட சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் ரயில் நிலையம் சில இளைஞர்கள் கண்மூடித்தனமா ஏகே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகளால சாதாரண பொதுமக்களை குறி வச்சு சுடுறாங்க. இன்னொரு பக்கம் மும்பை தாஜ் ஹோட்டலுக்குள்ள புகுந்த சில இளைஞர்கள் அங்கேயும் கண்மூடித்தனமா சுட்டு அந்த ஹோட்டலையே சிறைப்பிடிக்கிறாங்க. மும்பை மாநகரம் பரபரப்பு பயம் பீதிக்குள்ளாகுது. இந்த நிகழ்வுகளுக்கு காரணமான ஒருத்தனை பத்தின கதை தான் இது. ரெண்டாயிரத்தி மூணுல அமெரிக்க அரசு இவனை உலக தீவிரவாதின்னு சொல்லி இவனோட பணம் சொத்துக்களை தடை செய்யணும்னு ஐக்கிய நாடுகளுக்கு கோரிக்கை வச்சது. இந்திய அரசு இப்போ இவனை கராச்சியில வசிக்கிறாருன்னு சொல்லுது. ஆனா pakistan அரசு அதை திட்டவட்டமா மறுக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கராச்சி pakistan ல நடந்த இவனோட மகன் கல்யாணத்துல pakistan அரசு உயர் அதிகாரிங்க அப்புறமா உளவுத்துறை அதிகாரிங்கன்னு கலந்துக்கிற அளவுக்கு அதிகாரத்தோடு அவ்வளவு நெருக்கம் இவன். உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த மனிதர்கள்ல இவனுக்கு ஐம்பத்தி இரண்டாவது இடத்தை கொடுத்தது ஃபோர்பஸ் பத்திரிகை. இன்டர்போல் குற்றவாளிகளோட பட்டியல்ல வலை போட்டு தேடுபவர்கள்ல ஒருத்தனா இவன் இருக்கா. முன்ன சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மும்பை தொடர் குண்டு வெடிப்புகள்ல pakistan உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயோட சேர்ந்து திட்டமிட்டு அதுக்கு நிதியுதவியும் செஞ்சாங்கிற குற்றச்சாட்டுல இந்திய அரசு இன்னும் இவனை தேடிக்கிட்டு இருக்கு. யார் அவன்? அவன்தான் தாவூத் இப்ராஹிம் கஸ்கர். அவனை பத்தின கதை தான் இது. வாங்க அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வருஷம் மகாராஷ்டிராவோட ரத்தனகிரி மாவட்டத்துல கொங்கினி மொழி பேசுற ஒரு இஸ்லாமிய குடும்பத்துல பிறக்கிறான் தாவூத் இப்ராஹிம். இவனோட அப்பா இப்ராஹிம் கஸ்கர் மும்பை காவல்துறையில ஹெட் கான்ஸ்டபிளா வேலை பார்த்தாரு. அகமது சைலங்கிற ஹை ஸ்கூல்ல படிச்ச தாவூத் இப்ராஹிம் பள்ளி படிப்பை முழுமையா முடிக்கல. ஆனா தன்னோட பதின்ம வயதிலேயே தாவூத் திருட்டு வேலைகள்ல இறங்கிட்டான். படிப்பு சுத்தமா ஏறல. டீச்சர் பையன் மக்கு, போலீஸ் பையன் திருடங்கிற பழமொழிக்கு ஏத்த மாதிரி வளர ஆரம்பிச்சான் தாவூத் இப்ராஹிம்.
பாம்பே கேங்ஸ்டர் பாசு தாதாங்கிற லோக்கல் ஆர்கனைஸ் கிரைம் சிண்டிகேட்ல சேர்ந்து குற்றங்களை செய்ய துவங்கினான். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல அந்த கூட்டத்தில இருந்து பிரிஞ்சு வந்து அவனுக்குன்னு ஒரு தனி கூட்டத்தை உருவாக்குனா தாவூத். இதுல அவன் கூட பிறந்த அண்ணன் சபீர் இப்ராஹிம் கஸ்கரையும் இணைச்சுக்கிட்டான். ஒரு தடவை எதிரி கூட்டத்தோட நடந்த துப்பாக்கி சூட்டுல தாவூத் இப்ராஹிமோட அண்ணன் சபீரை சுட்டு கொன்னாங்க. இதுக்கு பிறகு தன்னோட d கம்பெனியோட ஒரே அசைக்க முடியாத தலைவனா மாறினா dawood ibrahim. நிழல் உலகத்துக்கு மட்டுமே தெரிஞ்ச dawood ibrahim அவனோட கதை படாராஜன் கொலையில இருந்து வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்போ படாராஜனை கொலை செய்ய பத்தான் கோஷ்டி சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்துல் குஞ்சிங்கிறவன் மூலமா சந்திரசேகர் சபாலிங்கிற ஆட்டோ டிரைவரை இதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க. சந்திரசேகர் கிட்ட படாராஜன் மாசம் மாசம் மிரட்டி மாமூல் வாங்குறதோட அவரோட சகோதரியையும் அடிக்கடி படாராஜன் கிண்டல் செஞ்சு வந்தான். இதனால படாராஜன் மேல சந்திரசேகர் ரொம்ப கோபத்துல இருந்தான். ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து படாராஜனோட கதையை முடிக்க சொன்னப்ப ரொம்ப சந்தோஷத்தோட அந்த அசைன்மெண்ட்டை ஏத்துக்கிட்டான் சந்திரசேகர். சந்திரசேகருக்கு விமானப்படை வீரர் மாதிரி வெள்ளை உடை கொடுத்தாங்க. உடையில விலைங்கிற பேரோட சந்திரசேகர் கோர்ட்டுக்கு போனா விமானப்படை வீரர்னு நினைச்சு அவனை யாரும் பெரிதா கவனிக்கல. படாராஜன் கோர்ட்ல ஆஜர்படுத்த அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. பலத்த போலீஸ் பாதுகாப்பு. கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சதும் படாராஜன் நிக்கிற இடத்தை நோக்கி சந்திரசேகர் போனா விமானப்படை வீரர் தான் வராருன்னு போலீஸ்காரங்க நினைச்சாங்க. எந்தவித சந்தேகமும் படல. திடீர்னு அந்த சம்பவம் நடந்துச்சு. சந்திரசேகர் அவங்க கிட்ட இருந்த துப்பாக்கி எடுத்து சரமாரியா படாராஜனை சுட்டு வீழ்த்தினா. சுட்ட பின்னாடி அவனால அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போக முடியல. சந்திரசேகரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. படாராஜன் கொலை செஞ்ச பின்னாடி சோட்டாராஜன் செம்பூர் பகுதியில மிகப்பெரிய ரவுடியாக உருவெடுத்தான். தாவூத்தோட சேர்ந்து தன்னோட சொந்த ஊர் மும்பை செம்பூர் பகுதியில தனிக்காட்டு ராஜாவா வளம் வந்தான். இந்த நேரத்துல பத்தார் கேங்ஸ்டரை சேர்ந்த சமத்கான்கிற ஒருத்தன் தாவூத் கிட்ட வந்து சேர்ந்தான். ஆனா அவன் ஒரு பிரச்சனையில தாவூத்தோட சகோதரனை பிடிச்சி அடிச்சிட்டான். இதை ஜீரணித்து கொள்ள முடியாத தாவூத் அவனே களத்துல நேரடியா குதிச்சான்.
சோட்டா ராஜனோட சேர்ந்து சமத்கான சுட்டு கொலை பண்ணான். ஏற்கனவே தாவூத் மீது நிறைய வழக்குகள் நிலுவையில் இருந்துச்சு. போதாத குறைக்கு இந்த கொலை வழக்கும் கூட சேர்ந்ததால அவனை கைது பண்ண போலீஸ் படை முழு வீச்சுல களத்துல இறங்குனாங்க. ஒவ்வொரு தடவையும் தாவூத் இருக்கிற இடத்த தெரிஞ்ச பின்னாடி அவனை கைது பண்ண போலீஸ் போனப்ப எப்படியாவது தப்பிச்சுக்கிட்டே இருந்தான் dawood ibrahim. இது போலீஸுக்கே அதிர்ச்சியா இருந்துச்சு. இதே மாதிரி பல தடவை நடந்துச்சு. போலீஸ்ல தாவூத்தோட உளவாளி நிறைய பேர் இருந்தாங்க. போலீஸ்காரங்க இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு கைது செய்ய போன உடனேயே தாவூத்துக்கு தகவலை கொடுத்தாங்க. இதனால தாவூத்துக்கு சரியான நேரத்துல தப்பிக்க முடிஞ்சது. இனிமே மும்பையில சுதந்திரமா சுத்த முடியாதுன்னு நினைச்ச தாவூத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் மும்பையில இருந்து டெல்லிக்கு போனான். அங்கிருந்து போலி பாஸ்போர்ட்ல துபாய்க்கு பறந்தான். தாவூத் பாஸ்போர்ட்டை ஏற்கனவே போலீஸ்காரங்க வாங்கி வச்சிருந்தாங்க. தாவூத் சுதாரிச்சு போலி பாஸ்போர்ட் ஒன்ன தயாரிச்சு ஏற்கனவே வச்சிருந்தான். துபாயில இருந்துகிட்டே தாவூத் மும்பையை ஆள ஆரம்பிச்சான். மும்பையில ஏற்படுகிற பிரச்சனைகளை தீர்த்துக்க தொழிலதிபர்கள், பில்டர்கள் துபாயில இருக்கிற தாவூத் நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சாங்க. துபாயில ஏற்படுகிற பகையை தீர்த்துக்க மும்பையில ஆட்களை வச்சு எதிர்களை சுட்டு கொலை செஞ்சான் தாவூத். அவனும் சோட்டா ராஜனும் சேர்ந்து மும்பையோட பாலிவுட் பிரபலங்கள், பில்டர்கள், தொழிலதிபர்கள்னு பணக்காரர்களை மிரட்டி பணம் பறிக்கிறதுலையும் பில்டர்கள் கிட்ட ஏற்படுகிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுலையும் பீர் பார் அப்புறம் ஒயின் ஷாப் உரிமையாளர்களை மிரட்டி பணம் பறிக்கிறதுலையும் பிஸியா இருந்தாங்க. மறுபக்கம் துபாயில தனது தொழில் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்த ஆரம்பிச்சான் தாவூத். மும்பையில சோட்டாராஜன் பீர் பார், கப்தா அப்புறம் மிரட்டி பணம் பறிக்கிறது மூலமா வருஷத்துக்கு மூணு கோடி ரூபாய் வரை சம்பாதிச்சான். பீர் பார் உரிமையாளர்களை மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஹப்தா கொடுத்தாங்க, அதாவது மாமூல் கொடுத்தாங்க. அப்புறம் சோட்டாராஜன் மும்பையில தனது கூட்டத்தை விரிவுபடுத்தினா. நூற்றுக்கணக்கான பீர் பார்களை பினாமியா நடத்த ஆரம்பிச்சான். தாவூத் கூட்டத்துல இருந்துகிட்டு சோட்டாராஜன் தன்னை வளர்த்துக்கிறது அந்த கேங்ல இருந்த சோட்டா சகில் அப்புறமா சரத் செட்டி மாதிரி தாவூத்தோட பிற கூட்டாளிகளுக்கு பிடிக்கல. ரெண்டு பேரும் தாவூத் கிட்ட நேர்லயே புகார் செஞ்சாங்க. இருந்தாலும் சோட்டா ராஜனை தாவூத் முழுமையா நம்புனான். தாவூத் கராச்சி, துபாய் அப்புறம் இந்தியாவுல ரியல் எஸ்டேட்ல பெருமளவு முதலீடு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கான்னு உலகம் முழுசும் பரவி இருக்கிற தாவூத்தோட கிரைம் சிண்டிகேட் ஈட்டுற வருமானத்துல நாற்பது சதவீதம் இந்தியாவில இருந்து தான் வருது. பம்பாயில தொண்ணூறுகள்ல யாராலும் எட்ட முடியாத டானுன்னு ஒரு முடிசூடா மன்னனா வளம் வந்தான் தாவூத் இப்ராஹிம். இவனோட d company மூலமா பணம் வாங்காத அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ ரொம்ப குறைவு. பணம் புரள ஆரம்பிக்க பல வகைகள்ல முதலீடு செய்ய ஆரம்பிச்சான் தாவூத் இப்ராஹிம். முக்கியமா மும்பை சினிமா துறையில நுழைஞ்சி மிகப்பெரிய பைனான்சியரான இவன் இல்லாம பாலிவுட் சினிமால ஒரு அணு கூட அசையாதுங்கிற நிலைமை ஏற்பட்டுச்சு. தாவூத்தும் அவனோட கூட்டாளிகளும் நிறைய தொழில் அதிபர்களை மிரட்டி அதுக்கு அடிபடியாம போன தொழில் அதிபர்களை கொடூரமா கொலைகள் செஞ்சாங்க. அதுல அதிர்ச்சி கொடுக்கிற ஒரு கொலை குல்சன் குமாரோடையது. இன்னைக்கு யூடியூப்ல இந்தியாவிலேயே உலகத்திலேயே அதிக சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கைக்காக முதல் அல்லது இரண்டாம் இடத்துல வரும் ஒரு நிறுவனம் டி சீரியஸ். டி சீரியஸ் அந்த நிறுவனம் அப்போ ஆடியோ கேசட்களை வெளியிட்டு வந்துச்சு. அந்த ஆடியோ கேசட் கம்பெனியோட உரிமையாளர் குல்சன் குமார். டி சீரியஸ்ங்கிற பெயர்ல சின்ன அளவுல பக்தி ஆல்பங்களை ஆடியோ கேசட்களா தயாரிச்சு குறைஞ்ச விலைக்கு சந்தையில அறிமுகப்படுத்தி வந்தவர் குல்சன் குமார். பல்வேறு பாடல்கள் ஆல்பங்களை ஆடியோ கேசட்கள்ல பதிவு பண்ணி குறைஞ்ச விலைக்கு வித்ததால நல்ல லாபம் சம்பாதிச்சாரு. கொஞ்சம் வருஷத்திலேயே மிகப்பெரிய பணக்காரரா உருவானாரு குல்சன் குமார். அவர் மேல பல்வேறு நபர்களுக்கு பொறாமை உண்டாச்சு. அவரை வீழ்த்த பல்வேறு நபர்கள் தொழில் ரீதியா அவர்கிட்ட மோதினாங்க. ஆனா குல்சன் குமார் பல்வேறு புதிய நபர்களை பாடகர்களா அறிமுகப்படுத்தினாரு. அவங்கள சிலர் இப்ப கூட ஸ்டார் பாடகர்களா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. மும்பை சினிமா வட்டாரத்திலையும் தயாரிப்பாளரா வெற்றிகரமா வலம் வந்தாரு குல்சன் குமார். பல்வேறு நபர்கள் அவர்கிட்ட பணம் கேட்டு மிரட்டினாங்க. இது மாதிரி மிரட்டல்களை அலட்சியப்படுத்தி அவரோட வேலையில பிஸியா இருந்த குல்சன் குமாருக்கு குறி வச்சாங்க. கோயில் ஒண்ணுக்கு போன அவரை தாவூத் கூட்டாளி அபு சலீமோட ஆட்கள் கோவிலோட வாசல்லையே வச்சு துப்பாக்கியால சுட்டாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத குல்சன் குமார் குண்டடிப்பட்டு வழிஞ்ச ரத்தத்தோட காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கதறிக்கிட்டே கோயிலோட வாசல்ல இருந்து அந்த ரோட்டுக்கு ஓடினப்ப ஒருத்தர் கூட அவருக்கு உதவவும் வரல. உயிரை காக்க அவர் ஓடிய அந்த ரோட்ல தான் நேத்து வரைக்கும் குல்சனுக்கு ஏற்கப்பட்ட மரியாதை கிடைச்சது. குல்சனை பார்த்து வணக்கம் வச்ச கைகள் எல்லாம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தது. பதறி ஓடுன குல்சன் குமார் உயிர் பிழைக்க இடம் கிடைக்காம கழிப்பறைக்குள்ள தஞ்சம் அடைஞ்சு இருந்தப்ப சிந்தி கிடந்த இரத்த கரைய வச்சு கண்டுபிடிச்ச கொலைக்கார கும்பல் குல்சனை வெளியே இழுத்து வந்து போட்டு தள்ளினாங்க. குல்சன் குமாரோட உயிர் போகிற நிமிஷம் வலியால கத்துறத அபு சலீமுக்கு அவனோட ஆட்கள் செல்போன்ல லைவா கால் செஞ்சு காட்டுனாங்க. குல்சன் குமார் உடல் முழுசும் ரத்தம் வழிய ஓடி வந்து நிறைய ஆட்கள் கிட்ட உயிரை காப்பாத்துனாங்கன்னு பத்திரிகைகள் அந்த சம்பவம் குறித்து எழுதி தள்ளுனாங்க. சம்பவம் நடந்த கோயிலுக்கு அதிக நன்கொடைகள், அன்னதானம்னு வாரி வழங்கி இருந்தாரு. அதை சொல்லி அதே கோயில்ல யாரும் காப்பாற்ற முடியாத அளவுக்கு குல்சன் குமாரோட கொலை கொடூரமா நடந்ததுன்னு மும்பை பத்திரிகைகள் தினமும் எழுதி வந்தாங்க. குல்சன் குமாரோட மரணம் india முழுசும் பெரும் கோபத்தை உண்டாக்கிச்சு. அரசு மேலையும் காவல்துறை மேலையும் பெரிய கண்டன குரல்கள் எதிரொலிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தாவூத் கும்பல்ல ஐயாயிரத்துக்கும் மேல ஆட்கள் இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் ஆறாம் தேதி அயோத்தியில பாபர் மசூதி இடிச்ச நிகழ்வுக்கு பழி வாங்க pakistan ஓட ஐஎஸ்ஐ திட்டம் தீட்டினப்ப துபாயில வசிக்கிற india மாஃபியாக்களான Dawood Ibrahim, Anees Ibrahim, Mohammed Dosa, Tiger Memon, Tahir Merchant மாதிரி ஆட்களை ஐஎஸ்ஐ ஒருங்கிணைச்சது. துபாய், அபுதாபி, லண்டன், கராச்சி மாதிரி நகரங்கள்ல இதுக்காக ஆலோசனை கூட்டங்களும் நடத்தினாங்க ஐஎஸ்ஐ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறுல அயோத்தி பாபர் மசூதி இடிச்ச பின்னாடி உருவான கலவரத்துல சுமார் ரெண்டாயிரம் பேர் இறந்து போனாங்க. இதுல மும்பையில மட்டும் கொல்லப்பட்ட முஸ்லிம்களோட எண்ணிக்கை தொள்ளாயிரம் பேர். இதுக்கு பழிக்கு பழி வாங்க சரியான தருணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த pakistan உளவு அமைப்பான ஐஎஸ்ஐக்கு இந்த விஷயம் காலில் சலங்கை கட்டி விட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது ஆடின ஆட்டத்தை வரலாறு மறக்காது. பாபர் மசூதி இடிப்பு, அதை தொடர்ந்து கலவரம், மனித உயிரிழப்பு, இப்படி எல்லாம் சில முஸ்லிம்களுக்கு சில மனமாற்றத்தை தந்தது. pakistan ஐஎஸ்ஐ அந்த சிலரை தங்களுக்கு ஆதரவா மூல செலவு செஞ்சு மாத்தியும் வச்சிருந்துச்சு. அவங்கள இரையா தூண்டில்ல மாட்டி விட்டு சரியான தருணத்துக்காக காத்திருந்தது pakistan ஓட ஐஎஸ்ஐ. பொதுவா dawood ibrahim கடத்தல் பொருட்களை கராச்சி வழியா கடத்துறது வழக்கம். இது pakistan உளவுத்துறைக்கும் நல்லாவே தெரியும். இருந்தும் இவன் தங்களுக்கு சாதகமா மாத்த முடியாம போனதால மௌனமா இருந்தாங்க. தாவூத்தின் பணம் pakistan உளவுத்துறைக்குள்ளேயும் பாஞ்சது. மத சாயத்தை தான் மேல பூசிக்க விரும்பாத தாவூத் இப்ராஹிமுக்கு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையும் வந்துச்சு. இவனோட கடத்தல் பொருட்களை பெரும் அளவுல pakistan உளவுத்துறை பிடிச்சாங்க. pakistan உளவுத்துறை வலையில வசமா சிக்கினான் தாவூத் இப்ராஹிம். தன்னோட சரக்க வழக்கம் போல இல்லாம ஏன் இவனுங்க பிடிச்சு வச்சிருக்கானுங்க, ஒருவேளை இவனும் அதிகமா லஞ்சம் எதிர்பார்க்கிறாங்களோ அப்படின்னு நினைச்சு பேரம் பேசி முடிக்க போன தாவூத் இப்ராஹிமுக்கு தன்னை எதிர்பார்த்து ஐஎஸ்ஐ காத்திருந்து பேரம் பேச ஆரம்பிச்ச பின்னாடிதான் அவனுக்கு யதார்த்தம் புரிய ஆரம்பிச்சது. தாவூத் கொஞ்சம் பதட்டமா உணர்ந்தான். இதுக்கு முன்னாடி பல முறை இந்தியாவுக்கு எதிராக மாத்த முயற்சி பண்ணியும் நழுவிக்கிட்டு இருந்தவனுக்கு இப்போ மறுக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சே இருந்தது. தன்னோட இந்த கடத்தல் பொருட்களை கண்டிப்பா மத்திய கிழக்கு நாடுகளுக்கு கொண்டு போய் சேர்த்தே ஆகணும், இல்லைன்னா மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். தன் மீது தொழில ஏற்படுற அவநம்பிக்கை, இதனால தன்னோட தொழில ஏற்படுற மந்த நிலை அவனை ரொம்ப யோசிக்க வச்சது. நாங்க கொடுக்கிற பொருட்களை ஏற்கனவே மும்பையில ஏற்பாடு செஞ்சிருக்கிற ஆள்கிட்ட சேர்த்தால் மட்டும் போதும், பிறகு இதுல இருந்து நீ விலகிக்கலாம். இது நடக்கலைன்னா இனிமே எப்போதும் கராச்சி வழியா தொழில் நடத்துற நினப்ப நிரந்தரமா மனசுல இருந்து நீக்கிடுன்னு ஐஎஸ்ஐ தாவூத் கிட்ட தீர்மானமா சொல்லிடுச்சு. தாவூத் இப்ராஹிமுக்கு pakistan மீது அன்போ india மீது வெறுப்போ கிடையாது. ஆனா இப்போ தன்னோட அடி வேரையே ஐஎஸ்ஐ பிடிச்சு உழுக்க காத்திருந்தது. ஒப்புக்கொள்றதை தவிர வேறு வழி இல்லைங்கிறத தாவூத் உணர்ந்தான். ஐஎஸ்ஐ கொடுத்து விடுற வெடி பொருட்களை டைகர் மேமன் கிட்ட சேதாரம் இல்லாம ஒப்படைக்கணும், மீதிய அவன் பார்த்துக்குவான். இது தாவூத் இப்ராஹிம்க்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அந்த ஆபரேஷன்ல மும்பை முஸ்லிம் இளைஞர்களை பயன்படுத்திக்க ஐஎஸ்ஐ ஆலோசிச்சு டைகர் மேமன், முகமது தோசா ரெண்டு பேரையும் இந்த ஆபரேஷனுக்கு பொறுப்பாளர்களா நியமிச்சாங்க. மும்பையில முஸ்லிம் இளைஞர்களை ஒருங்கிணைச்சு pakistan உக்கு அழைச்சி வர்ற பொறுப்பு டைகர் மேமன் கிட்ட கொடுத்தாங்க. ஆரம்பத்துல தாவூத் இதுல ஆர்வம் காட்டாம இருந்தாலும் பின்னாடி முழு ஆதரவை கொடுக்க சம்மதிச்சான். டைகர் மேம மும்பையில இருந்து முப்பது முஸ்லிம் இளைஞர்களை துபாய்க்கு அழைச்சிட்டு போனான். அங்க அவங்களுக்கு மூலச்செலவு செஞ்சாங்க. சொல்லப்போனா இந்தியாவிலேயே அவங்களுக்கு பாதி அளவு மூல செலவை பண்ணி வச்சிருந்தாங்க. அங்கிருந்து அவங்கள pakistan அழைச்சிட்டு வந்தாங்க. நவீன ஆயுதங்கள் அப்புறமா வெடிகுண்டுகளை எப்படி கையாளணுங்கிற பயிற்சியை அவங்களுக்கு கொடுத்தாங்க. எட்டு டன் ஆர்டிஎக்ஸ் வெடி மருந்தும் துப்பாக்கிகளும் மகாராஷ்டிராவோட மும்பைக்கு கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் மார்ச் பன்னெண்டாம் தேதி மும்பையோட ஏர் india டவர், சோனா பவன், மும்பை பங்கு சந்தை கட்டிடம், பாஸ்போர்ட் அலுவலகம், பாந்திரா ஹோட்டல் மாதிரி பல இடங்கள்ல ஒரே நேரத்துல வெடிகுண்டுகளை வெடிக்க வச்சாங்க. நூத்துக்கணக்கான பேர் செத்து போனாங்க. பல கோடி ரூபாய் நஷ்டமும் ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மார்ச் பனிரெண்டு ஜாவேத் சிக்னா என்கிறவன் கிட்ட திட்டத்தையும் பொருட்களையும் ஒப்படைச்சிட்டு முந்தின நாளே டைகர் மேமன் குவைத்துக்கு எஸ்கேப் ஆனான். ஒரு நேரத்துல மும்பையோட பல இடங்கள்ல வெடிக்கிற மாதிரி அனைத்தும் தயார் நிலையில ஸ்கூட்டர், கார், ஜீப்புன்னு குண்டுகளை நிரப்பி வச்சிருந்தாங்க. சில இடங்கள்ல குழப்பத்தை பயன்படுத்தி கையேறி குண்டுகள் வீசுறதும் திட்டத்துல இருந்தது. மாலை ஒன்னு இருபத்தெட்டுக்கு மும்பை பங்குச்சந்தை அலுவலக கட்டிடம் பேஸ்மெண்ட் கார் பார்க்கிங் கார்ல குண்டு வெடிச்சது. மாலை ரெண்டு பதினஞ்சுக்கு கதா பஜார் ஸ்கூட்டர்ல வெடிகுண்டு வெடிச்சது. மாலை ரெண்டு இருபத்தஞ்சுக்கு ஏர் india கட்டிடம் நரிமன் பாயிண்ட் பேஸ்மெண்ட் பகுதியில் ஒரு கார்ல வெடிகுண்டு வெடிச்சது. அப்புறம் மாலை ரெண்டு முப்பதுக்கு லக்கி பெட்ரோல் பங்க், அது இது சிவசேனை தலைமையகத்துக்கு பக்கத்துல இருக்கிற கார்ல வெடிகுண்டு வெடிச்சு செதறிச்சுது. போக்குவரத்து பிரச்சனையால அலுவலகத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல வெடிச்சது. இல்லைன்னா அந்த கட்டடம் முழுசும் வெடிச்சு செதறடிக்கப்பட்டிருக்கும். மாலை ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு மச்சிமார் காலனியில கையேறி குண்டு வீசினாங்க. மாலை ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு ஏற்கனவே இருந்த ஒரு பள்ளத்துல குண்டுகள் நிரப்பப்பட்டு மேல ஒரு ஜீப் நிறுத்தப்பட்டிருந்துச்சு. அதுவும் வெடிச்சு செதறிச்சு. மாலை மூணு அஞ்சுக்கு ஹேரி பஜார் டாக்ஸில வெடிகுண்டு வெடிச்சது. மாலை மூணு இருபது ஹோட்டல் சிராக், மாலை மூணு இருபத்தஞ்சு அப்புறம் மாலை மூணு முப்பதுக்கு சஹேர் ஏர்போர்ட் சாந்தா குரூஸ்.
மாலை மூணு முப்பத்தி ஐந்துக்கு hotel airport centre plaza theatre இப்படி தொடர் குண்டு வெடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் மார்ச் பன்னெண்டாம் தேதி நடந்து முடிஞ்சது. இதில் தப்பி போன டைகர் மேமனோட தம்பி நேபாளத்துல பிடிபட்டான். மேற்கொண்டு விசாரணை செஞ்சு பல இடங்கள்ல வச்சிருந்த குண்டுக்களை செயலளிக்க வச்சாங்க. இந்த குண்டு வெடிப்பால இறந்தவங்க மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர், காயம் அடைஞ்சவங்க சுமார் எழுநூறு பேர். இதுல டைகர் மேமனோட உறவினர்களோட பேர்ல பதிவு செஞ்ச வாகனங்களையே பயன்படுத்தி இருந்தாங்க. இதுல சினிமா நடிகர் சஞ்சய் தத் மீதும் வழக்கு பதிவு செஞ்சாங்க. குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனையும் அனுபவிச்சாரு சஞ்சய் தத். மொத்த தாக்குதலுக்கும் தாவூத்து தான் பொறுப்புன்னு எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா இதுல தனக்கு முழுமையான பங்கு கிடையாதுன்னு சொன்ன தாவூத் மூத்த வழக்கறிஞர் ராம் ஜெத் மலானி கிட்ட சொல்லி india கிட்ட தான் சரணடைய விரும்புவதா சொன்னான். சரணடைய ரெண்டு முக்கிய கண்டிஷனையும் சொன்ன அவன் அவன் மேல இருக்கிற பழைய வழக்குகளை விடணும், அவனை சிறையில அடைக்காம வீட்டு காவல்லையே வைக்கணும்னு சொன்னாவன். தாவூத் எப்போது வேணும்னாலும் சரணடையலாம், அவன் மேல உள்ள வழக்கு விசாரணை நியாயமான முறையில நடக்கும்னு தாவூத்தோட எந்த நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு மத்திய அரசு அறிவிச்சது. இதுக்கப்புறம் தொடர்ச்சியா துபாயில இருக்கிறது தான் தனக்கு நல்லதுன்னு புரிஞ்சுக்கிட்ட தாவூத் தொடர்ச்சியா தன்னோட இருப்பிடத்தை துபாயில இருந்து கராச்சிக்கு மாத்தினான். சர்வதேச அளவுல dawood ibrahim ரெண்டாவது பெரும் பணக்கார ரவுடி கும்பல்கள்ல ஒண்ணுன்னு ஃபோர்பஸ் பத்திரிக்கை சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் தாவூத் இப்ராஹிமோட நிகர சொத்து மதிப்பு ஆறு புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள்னு அந்த தகவல் சொல்லிச்சு. ஆனா இன்னைக்கு சொத்து மதிப்பு குறித்து முழுமையான தகவல் தெரியல. தாவூத் இப்ராஹிம் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா அப்புறம் தெற்கு ஆசியாவில் சுமார் பன்னிரெண்டுக்கு அதிகமான நாடுகள்ல தன்னோட வர்த்தகத்தை செஞ்சு வந்ததா சொல்லப்படுது. தங்கம், வைரம், போதைப்பொருள் வரையில எல்லாத்தையும் வெளிநாட்டில இருந்து திருட்டுத்தனமா கடத்தி வர்றது இவனோட முக்கிய வேலை. தாவூத் இப்ராஹிம்க்கு இங்கிலாந்துல மட்டும் சுமார் நானூத்தி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் சொத்து மதிப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுது. இவன் பல்வேறு நாடுகள்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட சொத்துக்கள்ல முதலீடு செஞ்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. தாவூத் இப்ராஹிமின் பிசினஸ் சாம்ராஜ்யம் India, Pakistan, England, Germany, Turkey, France, Spain, Morocco, Cyprus, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், தென் அமெரிக்கா, இலங்கை, நேபாளம், தாய்லாந்து, மலேசியா, அப்புறமா சிங்கப்பூர் ஆகிய நாடுகள்ல பரவி இருக்கு. கொலம்பியாவை சேர்ந்த பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரன் உலகத்திலேயே பெரும் பணக்காரன்னு போபஸ் பத்திரிகை தெரிவிச்சிருந்தது. அதாவது பாப்லோ எஸ்கோபார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் ஒன்பது பில்லியன் டாலர்களோட பெரும் பணக்காரனா இருந்ததா குறிப்பிட்டிருந்துச்சு. மும்பையில தங்க கடத்தல், போதைப் பொருட்கள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட், சினிமா தயாரிப்பு, தொழிலதிபர்கள் தொடங்கி பாலிவுட் அரசியல் வட்டாரம் வரையில பெரிய நெட்வொர்க் வச்சிருந்தவன் தாவூத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மும்பையில நடந்த தொடர் குண்டுவெடிப்பு மூலமா இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் மரணம் அடைஞ்சாங்க. இது தொடர்பா அமெரிக்கா இவனை முக்கிய குற்றவாளி பட்டியல சேர்த்து இவனோட தலைக்கு இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் விலை வச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இந்தியாவை விட்டு தப்பிச்சு துபாயில இருந்துகிட்டே இந்தியாவுல எல்லா விதமான நாச வேலையிலையும் ஈடுபட்ட தாவூத் இப்ராஹிம் அதுக்கு பிறகு சில வருடங்கள்லயே pakistan உக்கு போய் இது நாள் வரையில அங்கேயே ரகசியமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா செய்தி. சமீபத்துல ரெண்டாவது திருமணம் செய்துகிட்டாங்கிறதும் இன்னும் ஒரு செய்தி. pakistan ஓட கராச்சி பகுதியில பதுங்கி இருப்பதா சமீபத்துல தாவூத்தோட சகோதரி ஹசீனா என்ஐஏவுக்கு தகவல் சொல்லியிருந்தாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி தாவூத் இப்ராஹிம் மோசமான உடல்நிலை காரணமா கராச்சியில இருக்கிற மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியாச்சு. வெளியான தகவல்களின்படி தாவூத்துக்கு விஷம் கொடுத்து இந்நிலைக்கு ஆளானதா சொன்னாலும் இத்தகவல் பத்தி அதிகாரப்பூர்வமான எந்த அறிவிப்பும் இதுவரை வெளியாகல. தாவூத் இப்ராஹிம் மும்பை தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் மட்டும் இல்ல, செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த மும்பை தாக்குதல்களையும் முக்கிய பங்கு இருப்பதா இந்திய புலனாய்வு அமைப்பான என்ஐஏ குற்றம் சாட்டுது. இதுல முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சாங்க, நூத்தி அறுபத்தாறு பேர் இறந்து போனாங்க. பத்து பயங்கரவாதிகளால நடத்தி முடிக்கப்பட்ட மும்பையோட பல இடங்கள்ல, குறிப்பா Taj Mahal hotel, Oberoi Trident hotel, Chhatrapati Shivaji terminus, அப்புறம் நரிமன் ஹவுஸ் மாதிரி இடங்கள்ல ஏக இறக்கம் இல்லாம கண்மூடித்தனமா தாக்குதல் நடத்தி முடிச்சாங்க. தாவூத் தாக்குதல் நடத்துறவங்களுக்கு நிதி அப்புறம் ஆயுதங்களை சப்ளை செஞ்சதாகவும் மும்பையில இருந்து தப்பிக்க அவங்களுக்கு உதவியதாகவும் சில தகவல் சொல்லுச்சு. இது இல்லாம பூனே ஜெர்மன் பேக்கரி குண்டு வெடிப்புகள்ல தாவூத் இப்ராஹிமோட பங்கு முக்கியமானதா இருக்கு அப்படின்னு உளவு தகவல்கள் சொல்லுது. ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பூனே ஜெர்மன் பேக்கரி குண்டு வெடிப்புல பதினேழு பேர் கொல்லப்பட்டாங்க, அறுபதுக்கும் மேலானவர் காயமடைஞ்சாங்க. மொபைல் போன் மூலமா வெடிகுண்டு வைக்கப்பட்டதால வெடிகுண்டு வெடிச்சு சிதறிச்சு. லஷ்கர் இ தொய்பா அப்புறம் தாவூத் இப்ராஹிம்க்கு தொடர்புடையதா சொல்லப்படுற பயங்கரவாத அமைப்பான இந்தியன் முஜாஹிதீன் அமைப்பு அதுக்கு பொறுப்பேற்றது. குண்டு வெடிப்புக்கு உபயோகப்படுத்தின செல், வெடிமருந்து அப்புறம் குண்டு வச்சவன் தப்பிக்கிற வசதியை தாவூத் ஏற்படுத்தி கொடுத்ததா அப்போ செய்திகள் வெளியாச்சு. கிரிமினல் அப்புறம் பயங்கரவாத செயல்கள் மட்டும் இல்லாம தாவூத் இப்ராஹிம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஐபிஎல் போட்டிகள்ல ஸ்பாட் பிக்சிங் ஊழல்லையும் ஈடுபட்டதா அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இருக்குது.